Archana Kalpathi Tamil திரைத்துறையில் முக்கிய பாத்திரம் வகிக்கும் ஒரு புகழ்பெற்ற தயாரிப்பாளர் மற்றும் முன்னணி தொழிலதிபர். அவரின் பின்னணி, வாழ்க்கை வரலாறு, திரைத்துறையில் அவரது பங்களிப்புகள் பற்றிய விரிவான விவரங்கள் இங்கே. Archana Kalpathi சென்னை, தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சிறந்த வணிக குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவரின் தாத்தா எஸ். Kalpathi ஏஜிஎஸ் குழுமத்தின் நிறுவனர். இது நிலாஸ்தி, ஆற்றல் மற்றும் பொழுதுபோக்கு உள்ளிட்ட பல துறைகளில் செயல்பட்டு வரும் ஒரு பல்துறை நிறுவனமாகும். சிறிய வயதிலேயே வணிகம் மற்றும் சினிமா உலகத்திற்கு தெளிவாக அறிமுகமான அர்ச்சனா இயல்பாகவே திரைத்துறையின் மீதான ஆர்வம் வளர்ந்தது. அர்ச்சனா வணிக மேலாண்மையில் பட்டம் பெற்றவர். இந்த கல்வி குடும்ப வியாபாரத்தை நிர்வகிக்கவும் பின்னர் ஏஜிஎஸ் குழுமத்தின் பொழுதுபோக்கு பிரிவில் முக்கியமான பங்கினை ஏற்கவும் அவருக்கு தேவையான திறன்களை அளித்தது. அவரின் கல்வி ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர் மற்றும் தயாரிப்பாளராக அவர் உருவாக முக்கிய பங்கு வகித்தது. Archana Kalpathi ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்டின் படத் தயாரிப்பு பிரிவின் கிரியேட்டிவ் புரொடியூசராக பணியாற்றுகிறார். தமிழ் திரையில் பல வெற்றிகரமான படங்களை தயாரித்துள்ளார். இதனால் அவர் திரையுலகில் முன்னணி தயாரிப்பாளர் என்கிற பெயரை பெற்றார். Archana Kalpathi தயாரித்த முக்கியமான திரைப்படங்கள் தனி ஒருவன் இரண்டாயிரத்து பதினைந்து ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் தயாரித்த மிகச்சிறந்த படங்களில் ஒன்றாகும். மோகன் ராஜா இயக்கிய இந்த படம் ஜெயம் ரவி மற்றும் அரவிந்த் சாமி நடிப்பில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. கதைக்களமும் நடிப்பும் பாராட்டப்பட்டது. இரும்பு திரை இரண்டாயிரத்து பதினெட்டு டெக்னோ த்ரில்லர் வகைச் சேர்ந்த இப்படம் பி எஸ் மித்ரன் இயக்கத்தில் விஷால் நடித்து வெளியாகி அதிகம் வரவேற்கப்பட்டது. இது மின்சார குற்றங்கள் பற்றிய கருத்துக்களை வலுவாக முன்வைத்தது. பிகில் இரண்டாயிரத்து பத்தொன்பது Archana Kalpathi தொடர்புடைய மிக முக்கியமான திட்டமாக அட்லி இயக்கத்தில் விஜய் இரட்டை வேடங்களில் நடித்த பிகில் மிகப்பெரிய வர்த்தக வெற்றியை பெற்றது. இது அவரின் தயாரிப்பில் ஒரு புதிய அடையாளத்தை ஏற்படுத்தியது. நல்ல குடும்பத்தில் பிறந்தாலும் திரைத்துறையில் பெண்கள் குறைவான ஒரு சூழலில் அவர் பல சவால்களை எதிர்கொண்டார். வெவ்வேறு பேட்டிகளில் அவரது தொழில் பொறுப்புகளை புதுமையான பட தயாரிப்புகளுடன் சமநிலை செய்கிறார் என்பதற்கான சிரமங்களை அவர் விவரித்துள்ளார். Archana Kalpathiயின் பங்களிப்புகள் குறிப்பாக படங்களின் தயாரிப்பு மற்றும் சந்தைப்படுத்தலில் தமிழ் திரையுலகில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்டில் தயாரிப்பு செயல்முறையை நவீனமாக்குவதிலும் புதுமையான கதை சொல்லலை முன்னிறுத்துவதிலும் அவர் முக்கிய பங்கு வகித்துள்ளார். அர்ச்சனா அவரது தனிப்பட்ட வாழ்க்கையை மிகவும் தனியுரிமையாக வைத்துள்ளார். தனது முக்கியமான நிலையை பார்த்து மிக குறைவாகவே வெளிப்படுகிறார். Archana Kalpathiயின் பயணம் அவரது திடமுடிவு, வணிக திறன் மற்றும் சினிமா மீதான ஆர்வத்தின் வெளிப்பாடு.
பல வெற்றிகரமான படங்களை உருவாக்கியவர். அவரின் எதிர்கால திட்டங்கள் தமிழ் திரையுலகின் வளர்ச்சியில் முக்கிய பாத்திரமாகும்.